வெப் நியூஸ் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Keep watching Web News, subscribe our channel.
Web news பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வெப் நியூஸ் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வெப் நியூஸ் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
All right, so web news வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து 6 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ என்னோட best wishes and thank you all so much. என்னோட வியூவர்ஸ்க்கு வந்து நிறைய நிறைய thank you, thank you for support.
Sameer.
நீங்க எத்தனை வருஷமா போட்டுங்கிறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் ஆயிடுச்சு.
இது எவ்வளோ நேரம் உழைப்பு இருக்குங்க? எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க?
காலையில 7:30 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். மசாலா எல்லாம் ரெடி பண்ணி வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு நாங்கள் வந்து ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு 1:30 மணிக்கு அங்கேருந்து கிளம்பி இங்கே ஒரு 3 மணிக்கு வந்துடுவோம் நாங்கள். அதுக்கப்புறம் 3 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். மேக்ஸிமம் வந்து 8:30 மணி வரைக்கும் இருக்கும்.
இப்போ மக்கள் எதை அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் வடை, சமோசா, சுண்டல், வெங்காய போண்டா, இதுதான் மெயினாக இங்கே ஓடுற ஐட்டம்ஸ்.
இப்போ லீவ் விடலாம் விடுவீங்களா சில நேரத்தில்?
ஆமாம், கவர்மெண்ட் லீவ் வந்தால் நாங்கள் லீவ் போட்டுருவோம். ஏன்னா மெயினாக இங்கே வந்து ஆஃபீஸஸ் இங்கே வியாபாரம், ஏன்னா அவங்க தான் எங்களோட ஒரு வேல்யூ.
சில பேர் நீங்க வராம என்ன அவ்வளோ தூரம் வந்து திரும்பி போயிட்டு அப்படின்னு சொல்றவங்களா இருக்காங்களா?
நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஏதாவது பண்டிகை ஏதாவது வந்துன்னா கண்டிப்பாக 1 வீக் லீவ் ஆகிடும். அதுக்கோசம் நிறைய மக்கள் வந்து கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரி லீவ் விடுறீங்க, கண்டினியூஸாக போடலாம் இல்லை அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து ரீசன் வேற வழி இல்லை, கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும்.
இப்ப இதுல எத்தனை பேரோட உழைப்பு இருக்குண்ணா?
நாங்கள் மொத்தம் 5 பேர். அங்கே வந்து 2 பேர் எக்ஸ்ட்ரா இருக்காங்க. இந்த சமோசாலாம் ரெடி பண்ணுறதுக்கு, இந்த ஷீட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு வந்து 2 பேர் அங்கே இருக்காங்க.
யாருடைய உழைப்பு ரொம்ப அதிகம் இதுல?
சேம் எல்லாரும் காலையில் 7 மணிக்கு ஆரம்பித்தா மேக்ஸிமம் 11 மணி வரைக்கும் எங்களுக்கு அங்கே வேலை. அதுக்கப்புறம் 1.5 hour வந்து நாங்கள் ரெஸ்ட் எடுப்போம். அதுக்கப்புறம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இங்கே வந்துடுவோம், நாங்கள் சைட்டுக்கு வந்துடுவோம்.
சில பேர் ஓசியில சாப்பிட்டு போறவங்களும் இருக்காங்களா?
வாய்ப்பே இல்லைங்க, எல்லாம் இங்கே பக்கா டீசெண்ட் ஆளுங்க தான் வராங்க.
இப்போ காவல்துறையிலேருந்து வந்தாலும் காசு கொடுத்துருவாங்களா?
எல்லாம் கண்டிப்பாக எந்த பிரச்சனைகளும் எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் 8 வருஷம் கிட்ட ஆகுது, எந்த பிரச்சனையும் எதுவுமே வரல எங்களுக்கு. நாங்களும் கஸ்டமர் கிட்ட நல்லா டீசெண்டாக பழகிப்போம். அதே மாதிரி அவங்களும் நம்ம கிட்ட வந்து நல்லா அன்பாக தான் பழகிக்கிறாங்க.
இப்போ கார்ல வர்றவங்க அதிகமா, பைக்ல வர்றவங்க அதிகமா?
மேக்சிமம் பைக்கு. இப்போ ஃபேமிலிஸ்லாம் வரும்போது காரில் வருவாங்க, ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி ஓரமாக நிப்பாட்டுவாங்க. எந்த தொந்தரவெல்லாம் கிடையாது.
இப்போ 10 ரூபாய்க்கு கணக்கா இல்லை எப்படி கணக்குறது?
3 10 ரூபாய் கணக்கு
3 10 ரூபா. இப்போ ஒரே ஆள் வந்து 50 ரூபா 100 ரூபாய்க்கெல்லாம் சாப்பிட்றாங்க.
கண்டிப்பாக. மேக்சிமம் 50 60 ரூபாய்க்கு 60 ரூபா வரைக்கும் சாப்பிட்ருக்காங்க ஒருத்தர். வடை சுண்டல் சாப்பிடுவாங்க, எக்ஸ்ட்ரா 30 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிடுவாங்க தனியாக. பார்சல் தான் எங்களுக்கு மெயினாக இங்கே அதிகமாக ஓடுது. ஏன்னா குடவுனு சுண்டல், அப்புறம் அந்த குடவுன் பக்கத்தில் இருக்கிறதுனால மேக்சிமம் 50, 100, 150, 200, மேக்சிமம் 500 வரைக்கும் ஓடும்.
சுண்டல் தான் அதிகமாக ஓடும். இப்போ எல்லாமே உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க தானே எல்லாமே?
எல்லாம் தெரிஞ்சவங்க தான். அதாவது அவன் வந்து தூத்துக்குடி, நாங்கள் கேரளா. அதான் ஒரே ஏரியாக்குள்ளே இருக்கனால பழக்கம்.
அரசியல்வாதிங்க நிறைய பேர் வருவாங்களா?
இல்லை, வருவாங்க, சாப்பிடுவாங்க, ஆனால் காசு கொடுத்துட்டு தான் போவாங்க. யாருக்கும் இங்கே ஓசின்றது அந்த வார்த்தையே கிடையாது. எல்லாம் பக்கா டீசெண்டாக தான் இருக்காங்க.
இல்லாத ஏழைங்க வந்தாலும் கொடுப்பீங்களா?
கண்டிப்பா
அந்த மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்களா?
கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணியிருக்கோம். வரவங்க இப்போ காசு இல்லை சொன்னா கூட நான் கொடுத்துருவேன். ஏன்னா பசி சாப்பாடு தானே, அதில் என்ன இருக்கு? நம்ம 10 ரூபா செலவு பண்ணால் கூட 20 ரூபா நம்மளுக்கு வந்துடும். அந்த நம்பிக்கை தான் எல்லாமே.
பரவாயில்ல அண்ணா. வந்து நீ இருக்கிற இடம் லொக்கேஷன் கரெக்டாக சொல்லுங்கண்ணா. இந்த கடையில எப்போ வந்தாலும் கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும், அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்கும்.
நாங்கள் வந்து
சொல்லுங்கண்ணா இருக்கிற
கைமாட்டி கடை அது இதுவா?
இடம்.
இது வந்து போரூர் கார்டன் என்ற இடம். நாங்கள் வந்து இங்கே வந்து 6 வருஷம் ஆகுது, 6-8 வருஷம் கிட்ட ஆகுது. ஆனாலும் பரவாயில்ல. நாங்கள் இருக்கிற இடம் வந்து ஓட்டேரி, அங்கிருந்தா நாங்கள் இங்கே வரோம். பரவாயில்ல, நல்லபடியாக போகுது.
வேற ஏதாவது பிரான்ச் ஏதாவது ஆரம்பிக்கிற ஐடியாவா?
பிரான்ச் ஒன்று இருக்குது, என் மச்சான் பண்றாப்புல கொளத்தூர்ல. அங்கேயும் பரவாயில்ல, நல்லா தான் ஓடுது.
உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லலாமா? சொல்லுங்க.
9544940484.
அவர் பேர் என்னன்னு சொல்லுங்கண்ணா. அவர் அப்படியே ப்ளூ டிஷர்ட் காட்டு.
அவர் பேர் வந்து சரக்கு போகிற அவர் பேர் வந்து காதர் கானு. ஊர் வந்து தூத்துக்குடி. அப்புறம் இவர் வந்து கேரளா.
டேவிட், இவர் யாரு?
இவர் வந்து கேரளாவில் என் ஃப்ரெண்டு தான். அவர் வந்து ஹெல்ப்புக்காக கூப்பிட்டுருக்கோம். பரவாயில்ல.
வெப் நியூஸ் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Keep watching Web News, subscribe our channel.
Web news பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வெப் நியூஸ் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வெப் நியூஸ் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
All right, so web news வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து 6 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ என்னோட best wishes and thank you all so much. என்னோட வியூவர்ஸ்க்கு வந்து நிறைய நிறைய thank you, thank you for support.